அதெல்லாம் இருக்கட்டும், என்ன ஒண்ணு பொறுப்பே இல்லாம இப்படி விட்டுட்டு போயிருக்காவ எல்லாம் தனியா?
பொறுப்பு இல்லாமல் விட்டுட்டு போனதுனால தானே நீங்கள் பருப்பு மாதிரி உள்ள இருந்தீங்க.
ஏ என் பொண்டாட்டிக்கு ரைமிங் எல்லாம் பாடுறா.
இல்லைங்க, இது எனக்குள்ள ரூம். இங்கே தான் மேக்கப் போடுறதுக்குலாம் வர சொன்னாவளோ, அதனால வந்து இருந்தாச்சு. எங்கள் அண்ணி எங்கள் அம்மையெல்லாம் வந்த வீல பார்த்துட்டு இருக்காவ. அப்புறம் இந்த நெட்ட வழியக்கா எல்லாம் சுற்றி பார்க்காவ, அதான் வரல.
அழகுக்கு அழகா, இந்த அழகை பார்த்தே இன்னும் மயங்கி கிடக்கே, எந்திக்க முடியல. இதுக்கும் மேல அழகு சேர்த்தா எங்களால தாங்க முடியாதுமா.
ஆமாம் வாங்க, சும்மா கிண்டல் அடிச்சிட்டு இருப்பாவ.
ஏட்டி உண்மையை தான் சொன்னேன்.
இப்போ என்ன சொன்னீங்க? டீனா சொன்னீங்க?
ஏன் ஏன் பொண்டாட்டி டீன்னு சொல்லக்கூடாதோ? ஏட்டி நான் டீ சொல்லக்கூடாதோ?
ஆமாம் போங்க
ஏம்மா வெக்கப்படுதியோ? நாளைக்கு கல்யாணமா, இன்னும் எவ்வளவு நேரம் தான் வெக்கப்படுவேன்? இன்னும் ஐம்பது வயசு ஆனாலும் வெக்கப்படுவா போல.
போங்க. அண்ணி அண்ணி, ஐயோ யாரோ வார மாதிரி இருக்கே. அண்ணி, இல்லை என்ன நீ எங்க இங்க இருக்க? உனக்கு என்ன இங்க வேலை?
ஏன் சாக்க குறை சாக்க குறை, அதை நான் தான் கேட்கணும். உனக்கு என்ன இங்க வேலை? ரெண்டு கப்பல்ஸ் லவ் பண்ணிட்டு இருக்கோம்ல, கூர்க்க நந்தி மாதிரி.
ஆ நீ சொல்லுவல சொல்லுவ, நந்தி ஆனந்தி. இல்லை நீ ஃப்ரெண்ட்ஸை பார்க்க போறேன்னு தானே சொன்ன, இதுவா உன் ஃப்ரெண்டு?
ஆமா, என் ஃப்ரெண்டு, என் லவ்வரு, என் பொண்டாட்டி எல்லாம் இவ தான்.
நடக்கட்டும்ல நடக்கட்டும், கல்யாணம் ஆகிறதுக்கு இன்னும் ஒரு நாள் கூட இருக்கு.
ஏன் அதுக்கு முன்னாடி லவ் பண்ணக்கூடாதோ?
இல்லப்ப வாண்ட பேசி ஜெயிக்க முடியாது.
ஆமா, இங்க என்ன வேலை?
நான் எங்கள் அண்ணியை பார்த்துட்டு போலான்னு வந்தேன். அங்கே ஓ அம்மையும் உன் சித்தியும் கிடந்து என் மையன் நல்ல மையன் தங்க மையன் அப்படி இப்படின்னு புகழ்ந்து தள்ளிட்டு இருக்காவ. சார் இங்கே யாருக்கும் தெரியாமல் லவ் சுட்டுட்டு இருக்காவ. அண்ணி நீங்களும் கூட்டு என்ன? ஐயோ இல்லைம்மா, இவிய தான் வந்தாவ தேடி.
ஓய் கேடி, போட்டா கொடுக்க.
இங்கே போங்கன்னா அப்பயே சொன்னேன்ல யாராவது வருவாவன்னு. விடுங்க விடுங்க, அதனால ஒன்றும் கிடையாது, நான் யார்ட்டையும் சொல்ல மாட்டேன். ஏன் இப்போ நீ ஃப்ரெண்ட்ஸை பார்க்க போலையோ?
வாரி லூசி, என்ன அழகா போயிட்டு இருந்துச்சு தெரியுமா? இடையில வந்து எடுத்துட்டான்.
எப்பப்பா நாளையிலேருந்து உன் கூட தான் பக்கத்துலேயே இருப்பாவிய. வேற என்ன அப்பா, இன்னைக்கு ஒரு நாள் நாங்கள் பார்த்துக்கிடியோம். உன் ஃப்ரெண்ட்ஸில் வந்து தேடிட்டு இருப்பாவளனே, போய் கூட்டிட்டு வா. அம்மையும் உன்னை ரொம்ப நேரமாக திட்டிட்டு இருக்கா, வெளியில எல்லாம் இன்னும் இந்த நேரத்தில் போகக்கூடாது, காலையில் கல்யாணம் சுற்றிட்டு இப்போ பைக்கை எடுத்துகிட்டு போகக்கூடாதுன்னு சத்தம் போட்டுட்டு இருந்தா.
ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வந்துருவா ஸ்வேதா, நான் சும்மா ராணியை பார்க்க தான் அப்படி போய் சொல்லிட்டு வந்தேன்.
ஏய் கேடி, ஏன் டைமா போய் சொல்லணும்? ஏன்ட்டையாவது உண்மை சொல்லிட்டு வந்திருக்கலாம்ல.
ஆமா, நீ ஒரு கிறுக்கி, நீ வளரிட்டினா.
கிறுக்கா? ஏலே கல்யாணம் ஆக போகுதுன்னு வாய் ரொம்ப கூட்டிட்டு கிறுக்காமல கிறுக்கு.
சரி, அப்ப போயிட்டு இன்னும் கொஞ்ச நேரம் சமாளிக்கிறியா? நான் பேசிட்டு வந்துடுறேன்.
அண்ணே அண்ணியை போய் தொந்தரவு பண்ணிட்டு இருக்காம நீ போய் சொல்லி கொடுக்கட்டுமா?
பே
நீ முதல்ல வெளியே பே, நாளைக்கு பேசிக்கிடலாம். நாளைக்கு வாங்க கூட தானே இருப்பாவ, வேற எங்க போறாவ? வாடு போய் வேற ஏதாவது கல்யாணம் வேலை இருந்தா பாரு.
விட மாட்டாளே ராணி. அப்ப ஃபோன் பண்ணின, நான் வெளியே இருக்கேன்.
ஆ சரிங்க. ஏன் இப்போ பாப்பா துபாய் போகிற மாதிரி தான் இப்போ ஃபீல் பண்ணிட்டு இருக்காவ.
கிளம்பியாச்சுமா, கிளம்பியாச்சு.
அண்ணி ஒத்தையிலே இருந்தியே, உங்களை பார்க்கலாம் தான் வந்தேன். ஆஹா ஆமாம் ஸ்வேதா, மேக்கப்போட இந்த ரூமில் தான் வருவாங்களா, அதால் வந்து இருந்தாச்சு. புடவை எதுவும் மாற்றலையோ? இப்போ எதுவும் ஃபங்க்ஷன் கிடையாதுல்ல, நாளைக்கு தானே, அதனால விட்டாச்சு. ஆ சரி அண்ணி, வரீலா வெளியில் போய் சுற்றி பார்ப்போம். ஐயா வேண்டாம், அம்மையா அண்ணி சத்தம் போடுவாவ, ரூமுக்குள்ளே தான் இருக்க சொன்னாவ. வேணா இங்கே இருங்க, நம்ம பேசிகிட்டு இருப்போம். பிள்ளைங்க பிள்ளைய தூக்கிட்டு வந்திருக்கலாம்ல. அவனை தூக்கிட்டு வந்து பேசவே விட மாட்டான் நீ, நை நைன்னு அழுதுட்டே கிடப்பான். அதான் அம்மையிட்ட கொடுத்துட்டு வந்தேன், அம்மா பார்த்துட்டு இருக்கா. ஆ சரி ஸ்வேதா, மேக்கப்போட ஆளெல்லாம் சொல்லியாச்சோ? நான் பக்கத்தில் உள்ளவியே தான் தெரிஞ்சவங்க. ஆ சரி அண்ணி. உங்கள் அண்ணன் பொண்ணு ஒரு சின்ன பிள்ளை இருப்பான்னு சொன்னாவளே, அந்த பிள்ளையை நான் பார்க்கவே இல்லை. சத்தியாலா? சத்தி இங்கே தான் எங்கேயாவது விளையாடிட்டு இருப்பா, வருவா. ஆ காலேஜ் படிக்கா. நானும் அவளும் தான் ஒன்றா சுற்றிட்டு கிடப்போம். மண்டபத்துலேருந்து வரும்போது அவள் வீட்டிலேருந்து வரும்போது நேரத்தில் அண்ணன் கூட வந்துட்டா, அதனால ஆளை காணோம், எங்கேயாவது நிற்பா. ஆ சரி அண்ணி. எல்லாரும் வந்துட்டாங்களா ஸ்வேதா கல்யாணத்துக்கு? ஆ எல்லாரும் வந்தாச்சு. நீ ஏன் உங்கள் குரலில் ஒரு வாட்டம் இருக்கு? ஒரு மாதிரி பயமாக இருக்குது ஸ்வேதா, இத்தனை நாள் ஒன்றுமே தெரியலை, இன்னைக்கு ஒரு மாதிரி மனசெல்லாம் படபடன்னு இருக்கு. எல்லாருக்கும் அப்படிதான் அண்ணி. ஏன் கல்யாணத்துக்கெல்லாம் முத நாள் நான் வீட்டில் கிடந்து உருண்டு உருண்டு அழுதுட்டு கிடந்தேன் தெரியுமா? <laughs> அப்படியா? வேறவு இந்த கல்யாணமே வேணாம், நான் வரவே மாட்டேன்னு என்ன அழுவா தெரியுமா? அப்புறம் தான் எங்கள் அம்மா எங்கள் பெரியம்மா எல்லாம் சமாதானப்படுத்தி கூட்டிகிட்டு போனாவ. அது எல்லாருக்கும் இருக்காதான், கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். ஆமாம் மத்தியா, இவ்வளோ நாள் வாழ்ந்த வீடு வளர்ந்த இடம் எல்லாரையும் விட்டுட்டு போனோம்ல, ஒரு மாதிரி சங்கடமாக தான் இருக்கு. விடுங்க நீ, அதெல்லாம் நினச்சி ஃபீல் பண்ணாதியே. ஆ சரி சேதா.
ஏட்டி அவியெல்லாம் வந்தாவளா என்னன்னே தெரியல. நம்ம பாட்டு முன்னாடி வந்து இருந்தாச்சு, ஒருத்தவளையும் காணோம். போலான்னு பார்த்தா நகையெல்லாம் உள்ள கிடக்கு. நம்மளை நம்பி தான் வந்துட்டு போயிருக்காவ, பாதுகாப்பா பார்க்கணும்ல. ஆமாட்டி இப்பெல்லாம் போக வேண்டாம், இல்லை வரட்டும், வந்தா யாராவது வந்தா சொல்லிட்டு வேணா வெளியில போய் சுத்தி பார்ப்போம். ஆ சரிக்கா.
ஏ கும்மியடி போட்டு கும்மியடி, கோடி கொலவையோ போட்டு கும்மியடி, ஏ கும்மியடி ஏ கும்மியடி, ஏ வயசு பொண்ணுக்கு மாலை வந்தது கும்முஞ்சு கும்முஞ்சு கும்மியடி, எங்க வீட்டு தங்க விளக்கு ஏங்க நிக்குது கும்மியடி, எண்ணெய் ஊத்தி திரிய தூண்ட ஆளு வந்தது கும்மியடி கும்மியடி போட்டு கும்மியடி, கோடி குழவையோ போட்டு கும்மியடி, ஏ கும்மியடி ஏ கும்மியடி.
ஏட்டியா கிறுக்கா கிளம்பி இருக்கு, லூஸ் மாதிரி வந்து ஆடிட்டு கிடக்கா கோட்டிகரி.
ஏன்டி இப்படி கல்யாணம்லாம் வரும்போதே இப்படி சந்தோஷமா ஆடி எடுத்து இருக்க முடியும்? உங்களை மாதிரி இப்படி ரூம்ல வந்து ஜம்முன்னு உட்காந்துட்டா கிடக்க முடியும்? அந்த ஆளை வந்து ஒரு வேளையும் பார்க்காம ரூம்ல கமுக்கமா உட்காந்துட்டீங்க ரெண்டு பேரும்.
ஆமா இவ ஊர் முழுக்க வேலை பார்த்துட்டு வரா, நாங்க வந்து கமுக்கமா உட்காந்துட்டோம். ஏட்டி மண்டபத்துக்கு வரைக்கும் இவ்வளவு நேரமா?
அட ஏமா கேக்குதிய, நாங்கள் மண்டபத்துக்கு வரலான்னு வந்தோமா, வீட்டுக்கு போய் பார்த்தா ஆத்தா மாவா அவ்வளவும் மாற்றி மாற்றி ஊழ விட்டுட்டு அடக்கு, அவ்வளவும் அழுதுட்டு அடக்கு. எல்லாத்தையும் சமாதானப்படுத்தி கூப்பிட்டு எடுத்து வாரக்குள்ள ஒரு படி ஆயிட்டு. இங்கே வந்தோமா வயிற்ற பேசிட்டு.
அப்ப நேரம் சாப்பிட இடத்துக்கு போயிட்டியே.
ஏன் நீங்கள் சாப்பிடலையோ? என்ன அழகா இருக்கு தெரியுமா சோறெல்லாம், என்ன அழகா வாங்கியிருக்காவ. அப்படியே பால் கோவெல்லாம் எடுத்து தொண்டையில வச்சு அந்த ஆளை வழுக்கிக்கிட்டு போய் வயிற்றுக்குள்ளே விழுந்துட்டு வச்ச இடமும் தெரியல, போன இடமும் தெரியல. என்ன அளவா செஞ்சிருக்காவ தெரியுமா? நீங்க சாப்பிட்டு பார்க்கலையோ?
நாங்க எங்கேயும் போல நெட்டவள்ளி, இந்த ரூமை தவிர இங்கே தான் இருக்கோம்.
ஏன் போகக்கூடாதுன்னு உங்களை என்ன அடைச்சா போட்டு வச்சிருக்காவ? போண்டி தானே.
ஏ குவாட்டிக்காரி, பொண்ணுக்குள்ள நகையில இந்த ரூம்குள்ள தான் இருக்கு. அதான் போட்டு போல. புஷ்பா எங்க? அவி அம்மா எங்க யாரா வந்தாங்கன்னா கையில கொடுத்துட்டு போலான்னு இருக்கோம்.
எக்கா புஷ்பாக்கா வேலையில எப்படி நடக்குன்னு பார்க்க போயிருக்காவ. அத்தை பாட்டி வாரவியெல்லாம் வாங்க வாங்கன்னு கேட்கணும்ல, அதனால போய் நிற்காவ.
ரூம் எல்லாம் பத்தியா பள பளன்னு என்ன அழகா இருக்கு. ஆமாட்டி, ஏசி எல்லாம் போட்டிருக்காவ, என்ன அழகா குளு குளுன்னு கிடக்கு பத்தியா.
எக்கா சாப்பிட்டது ஒரு மாதிரி மயக்கமா வருது, கொஞ்ச நேரம் கிடந்து உறங்க உறங்கட்டுமா?
ஏட்டி சும்மா இரு, வெள்ளை பொருவையா விழிச்சு போட்டிருக்காவ. நம்ம பாட்டுக்கு அழுக்காக்கி போட்டோம்னா எதுவும் சொல்ல போறாவ. இது யாருக்குள்ள ரூம்னே தெரியல, கேட்டுட்டு வேணா படுத்துக்கிடுவோம். அது வர கொஞ்ச நேரம் இருமா, இடுப்பு வச்சுக்கிட்டு.
எக்கா கட்டில பார்த்த உடனே கண்ணு தானா மூடுவுக்கா.
மூடு மூடு, கம்பெடுத்து ரெண்டு கண்ணையும் குத்தி வை, மூடாது.
எக்கா நாளைக்கு உடுக்கிறதுக்குள்ள துணியெல்லாம் எடுத்துட்டு வந்துட்டீங்களாக்கா?
எல்லாம் எடுத்துட்டு தான் நெட்டவள்ளி வந்தோம். மறுபடியும் மறுபடியும் வீட்டுக்கு போயிட்டு வர முடியாது பத்தியா. வரும்போது எல்லாம் எடுத்துட்டு தான் வந்திருக்கு.
உங்க வீட்டுக்காரவி எங்கக்கா?
ஏதோ இந்த புஷ்பா வீட்டுக்காரவி ஏதோ இலைய பத்தலைன்னு வாங்கிட்டு வர சொல்லியிருப்பா போல, போயிருக்காவ. முக்காட்டுக்காரி வீட்டுக்காரரும் எங்க வீட்டுக்காரும் போயிருக்காவ.
எக்கா எங்க வீட்டுக்காரவில பாத்தியாக்கா?
ஏட்டி பாபு சமைக்க இடத்துல நின்னா பார்த்தேன்.
அப்படியா?
ஆமாட்டி, இப்ப நீ திங்க அங்கதானே போயிருப்ப, பாக்கலையோ?
இல்லையேக்கா.
ஆமா, நீ என்ன புருஷனை தேடியா போன? சாப்பிடுறதுக்கு தானே போன. என்னென்ன சோறுக்குன்னு பார்த்து நல்லா சாப்பிட்டுட்டு வந்தாச்சு. ஏட்டி சாப்பிட்டதுக்கு இப்ப என்ன பந்தியா போட்டு வச்சிருக்காவ? இல்லக்கா, சாப்பிட்டு பார்த்து சொல்லியோன்னு வாங்கி வாங்கி கொஞ்சம் கொஞ்சம் சாப்பிட்டாச்சு, அதுலயே வயிறு நம்பிட்டுக்கா. ஏட்டி இப்ப ராத்திரிக்கு எப்படி சாப்பிடிய?
ஏம்மா அதுக்கெல்லாம் ஒரு கிரவுண்டு வாங்கி போட்டிருக்கோம் வயிற்றுக்குள்ள, அதெல்லாம் சாப்பிட்டுக்கிடுவோம்.
வயிறா வேற எதுமான்னு தெரிய மாட்டேங்கி.
கண்ணு வைக்காதீங்க எலிச்ச குட்டி, வேணும்னா நீங்களும் வாங்கி சாப்பிடுங்க. வரீலா இன்னொரு வாட்டி போயிட்டு வருவோம். கட்டிக்காரி வாட்டி வாங்கி தாரே. பால்கோவா பாயசம்லாம் என்ன அழகா கிண்டி வச்சிருக்கா தெரியுமா? மட்டன் பிரியாணி போட்டு வச்சிருக்கா வாட்டி, நல்ல டேஸ்டாக கிடக்கு.
ஏட்டி வேணாம், நீ சாப்பிட்டல அது போதும். ஏட்டி ராணி எங்க?
எக்கா அவளை மேக்கப்போட ஒரு ரூம்ல இருக்கு, அவ போயாச்சு. பாத்திமா இருக்கா கூட.
ஆமாட்டி, ஒத்தையில விட்டுட்டு வராடி, யாராவது கூட இருக்கணும்ல, அதான் கேட்டேன். பாத்திமா இருக்காளோ? ஆமாக்கா, அவ தானே மேக்கப் போடுதா, அவ கூட இருக்கா. ஆ சரி டி. மாப்பிள்ளை வீட்டுல இருந்து இந்த முகத்து சேலையெல்லாம் கொடுத்துட்டாவளா என்னன்னு தெரியலையே. யாருக்கு தெரியும், நாங்க அந்த ஆளை வந்து சாப்பிட போயாச்சு. நேரம் அப்புறம் உங்களை பார்க்க வந்தாச்சு. நீ போய் கேட்டாதாக்கா தெரியும்.
மண்டபத்துல வேலையெல்லாம் நடந்திருக்குன்னா நாங்க வரும்போது பாதி பூவெல்லாம் கட்டிட்டாவ, இப்ப முழுசா கட்டியிருக்காவளா என்னன்னு தெரியல. புஷ்பா யாரும் வந்தாவனா தாண்டி சொல்லிட்டு வெளியில போய் பார்க்கணும், ஆசையா இருக்கு.
ஆமாக்கா, எல்லாம் கட்டி முடிச்சிட்டாவ. பூவெல்லாம் போட்டு எல்லாம் அலங்காரம்லாம் பண்ணி முடிச்சிட்டாவ. வெளியில மேளம் கொட்டி ஆளெல்லாம் வந்து நிக்கி தெரியுமா? நாளைக்கு மேளம் கொட்டும் போது எல்லாரும் இறங்கி ஒரு ஆட்டத்தை போடியும். அப்பதான் கல்யாண வீடே களை கட்டும்.
ஏன் அம்மா, என் புருஷன் எனக்கு பாடையை கட்டிடுவான்ட்டு இறங்கி டான்ஸ் ஆடுனா இவ ஒருத்தி.
அண்ணே, வேலையில எப்படின்னே போகுது? சாப்பாடெல்லாம் ரெடி ஆயிட்டானே?
ஆ வாங்கம்மா வாங்க, சாப்பாடெல்லாம் ரெடி ஆயிட்டு. மட்டன் பிரியாணி போட்டாச்சு, அதுக்கு இந்த தால்ச்சா ரெடி பண்ணிட்டு கிடக்கு. பாயசம் பால்கோவெல்லாம் போட்டிருக்கு.
அப்படியாண்ணே, நீங்க தானே சாப்பாடெல்லாம் நல்லா பார்த்து செஞ்சுடுங்கண்ணே. மாப்பிள்ளை வீட்டுக்காரவிய கொஞ்சம் பெரிய வீட்டுக்காரவிய, எதுவும் நினைச்சிடக்கூடாது.
அதெல்லாம் நம்ம சாப்பாடு நல்லா இருக்கும் தம்பி, எதை நினைச்சு நீங்க கவலைப்படாதீங்க. நம்ம வீட்டு கல்யாணம் மாதிரி நான் பார்த்து பார்த்து செஞ்சிருக்கேன். இப்பதான் பொண்ணு வீட்டுக்காரவின் மூணு பொம்பளையால வந்து வச்சு சாப்பிட்டு போச்சு. நல்லா இருக்கு, எல்லாமே நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு போனாவம்மா.
அப்படியா? யாரா இருக்கும் அதுக்குள்ள வந்து சாப்பிட்டு போனது?
திவ்ய ஒல்லியா அந்த பேண்ட் சட்டை போட்டிருந்தாவ. அப்புறம் ரெண்டு ஆளு ஒரு வாஸ் கலர்ல சேலை கட்டிட்டு வந்துருந்துச்சு.
இங்க நெட்ட வள்ளியா இருக்குங்க.
அப்படியா? அவ சாப்பிட்டாலே போதும், அவ சாப்பிட்டு கரெக்டா சொல்லிடுவா என்னன்னாலும்.
ஆ சாப்பிட்டு பார்த்து நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு போச்சு தம்பி.
ஆ சரிண்ணே, நீங்க பார்த்துக்கிடுங்கண்ணே முன்ன நின்று. நீங்க நல்லா செய்வீங்கன்னு சொல்லி தான் எந்த எவ்வளோ காசு செலவாக போனாலும் பரவாயில்லன்னு உங்களை கூப்பிட்டேன். நீங்க முன்ன நின்று பார்த்துக்கிட்டா போகுதுண்ணே.
நாங்க பார்த்துக்கிட்டோம்ப்பா, நீ எதை நினைச்சும் கவலைப்படாது.
என்ன நீங்களாம் சாப்பிட்டீங்களாங்கண்ணே? நீங்களாம் சாப்பிட்டுட்டு வேலை பாருங்க. அப்புறம் பந்தி போட ஆரம்பிச்சாச்சுன்னா எல்லாருக்கும் போடணும்ல. நீங்க முதல்ல சாப்பிட்டுக்கிடுங்கண்ணே.
ஐயோ அந்த பழக்கமே கிடையாதுப்பா. பந்தி முடிஞ்சக்கப்புறம் மிச்சம் இருந்தாதான் நாங்க சாப்பிடுவோம். இல்லைன்னா வெளியில ஹோட்டல் எதுவும் போய் சாப்பிட்டுக்கிடுவோம். அப்படி சாப்பிட்டது கிடையாது.
ஏன் அப்படி சொல்லுதிய? நீங்க மனுஷன் இல்லையா? உங்களுக்கெல்லாம் வயிறு இல்லையா? பசிக்கவா செய்யாது? நீங்க எல்லாரும் பொறுமையா அழகா இருந்து சாப்பிட்டுட்டு பரிமாற தொடங்கினா போதும். அதை எப்படி சமைச்ச ஆளுக்கே சோறு இல்லைன்னா எப்படி? நீங்க முதல்ல எடுத்து ப ஒரு பதினஞ்சு பேர் இருப்பீங்களா? அழகா எல்லாரும் ஒன்னா இருந்து சாப்பிடுங்கண்ணே. சாப்பிட்டுட்டு எல்லாருக்கும் பரிமாறினா போதும்.
ஆமாண்ணே, முதல்ல நீங்க சாப்பிடுங்க. சாப்பிட்டுட்டு எல்லாருக்கும் பரிமாறினா போதும். பசியோட யாருக்கும் பரிமாற வேண்டாண்ணே.
ஒண்ணு சொல்லட்டுமா, பெருமைக்கு சொல்லுதேன்னு நினைக்காதிய. நான் இது வரைக்கும் ஒரு நூறு கல்யாணம் விடாத சமைச்சிருப்பேன். ஒரு ஆள் கூட இப்படி சொன்னது கிடையாது தெரியுமா? அவியலுக்கு சாப்பாடெல்லாம் போட்டு மிச்சம் இருந்தாதான் எங்களை சாப்பிட சொல்லுவாவ. இல்லைன்னா எங்களை துட்டு கொடுத்து ஹோட்டல்ல போய் சாப்பிட சொல்லுவாவ. எங்களை முத முதல்ல சாப்பிட சொன்னதே நீங்க தான்.
என்ன அதுல என்ன இருக்கு? எல்லாருக்கும் ஒரு வயிறு தானே, எல்லாருக்கும் ஒரே மாதிரி தானே பசிக்கும். சாப்பிடுங்க, சாப்பிட்டுட்டு பரிமாறினா போதும். பசியோட எதுவும் செய்ய வேண்டாம் என்னண்ணே?
ஆ சரி தம்பி, நீங்க பயப்படாம போங்க, நாங்க பாத்துக்கிடியோம்.
ஆ சரிண்ணே.
எங்க வாங்குங்க.